இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள பல பேர்த்துக்கு இல்லை எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்குங்க. உண்மையாகவே பேய் இருக்கா இல்லையா, ஆத்மா இருக்கா இல்லையா, பிசாசு இருக்கா இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நான் வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா காளியம்மா கோவில் தாங்க. இந்த ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா பழங்காலமாக பூஜைகள்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோயிலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 50 ஸ்டெப்பு எடுத்து வச்சா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு வீடு ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறையா மர்மங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் எங்கள் ஊரில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு காளி கோயிலில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, காசு வெட்டி போடுறது, அடுத்தவங்களை கெடுக்கிறது, எல்லா ஒரு விஷயமே எல்லா சூழ்ச்சியுமே இந்த ஒரு கோவிலில் காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. நாங்கள் இந்த ஒரு காளி கோயிலை விட்டு தள்ளி போகையில் என்ன கீழே கிடந்துச்சுன்னு பாருங்கள். போக போக பார்த்தா உங்களுக்கே புரியும். இந்த ஒரு கோவிலில் பாருங்கள், எலும்புச்சம்பழம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாவது இருக்கும். என்ன ஆச்சு, எதனால அதை வந்து பூஜை பண்ணாமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சரியாக தெரியலங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து முட்டை குடிக்கிறதாக வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா உண்மைதாங்க. அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்புக்காக பால் ஊற்றி வைக்கிறது எல்லாமே அப்படியே இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு வீட்டுக்குள்ளே போய் அந்த ஒரு வீட்டில் வந்து என்னென்ன சேதம் அடைஞ்சிருக்கு, என்னென்ன மர்மம் இருக்குது, எல்லாத்தையுமே தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு காயின் வெட்டி கிடந்துச்சு. எனக்கு நானும் புல்லு அரிச்சிச்சுங்க. நீங்களே பாருங்கள், ஃபேக்லாம் கிடையாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு உளியை வச்சு வெட்டி போட்டிருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா மிதிக்க தெரிஞ்சேன். நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் அந்த ஒரு காயினை நான் மிதிக்கலைங்க. இந்த ஒரு வீடியோவை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே எப்பா அள்ளு விட்டுருச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் உள்ள வீட்டில் என்னென்ன இருக்குது, இந்த ஒரு காளி வந்து அந்த வீட்டில் ஓடினதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யா கட்டுக்கதையா என்னன்னு பார்த்துருவோம். இந்த ஒரு வீட்டுக்கு பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். நீங்களே பாருங்கள், வீடை சுற்றி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 அடி இருக்கும். ஃபுல்லாமே கருவக்காடு தாங்க. யாருமே இந்த இடத்துல நடமாடுற மாதிரியே கொஞ்சம் கூட தெரியல. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே போய் உண்மையாக பேய் இருக்கா இல்லையா, இது கட்டுக்கதையா என்னன்னு இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெக்க தெளிவாக தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா சுற்றி கருவக்காடாக தான் இருந்துச்சு. நாங்களும் பார்த்தீங்கன்னா எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக போயிட்டோங்க. அதுக்கப்புறம் எங்களுக்குனாலும் சரியான ட்விஸ்ட்டுங்க. நாங்கள் போய்கிட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா கருவல் எல்லாமே எங்கள் மேலே வந்து குத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்களே பாருங்கள், கால் வைக்கிறது கூட எல்லாமே கருவல், எருக்கஞ்செடி எல்லாமே இருந்துச்சுங்க. நாங்கள் போய்கிட்டு இருக்க வழியில் திடீர்னு எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருந்துச்சுங்க. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எலும்பு கூடு ஒன்று கிடந்துச்சுங்க. ஆனால் அது வந்து மனிதனோடதா இல்லை நாய்களோடதானே எங்களுக்கும் தெரியா. நீங்களே பாருங்கள், அதை நான் எடுத்து காட்டினேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நானும் லைட்டை வச்சு பக்கத்தில் அடித்து பார்த்தேங்க. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது பார்க்கவே கொஞ்சம் நாய் எலும்பு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், இது எனக்கு தெரிஞ்சு மனுஷ எலும்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தூக்கு படம் தான் சொல்லியிருக்காங்க.
தூக்கு போட்டு முடிச்சதால அந்த ஒரு வீட்டை காலி பண்ணி வந்து போயிட்டாங்க. இந்த இடத்துல நாய் எலும்புதே இருக்க வாய்ப்பு இருக்குது. நானும் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி அந்த ஒரு வீட்டுக்குள்ளே திக்கி திணறி போயிட்டேங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கருவை செடி எனக்குனால கை கால் எல்லா இடத்துலையுமே கிழிஞ்சு போச்சுங்க. எப்போ அந்த இடத்துல நானும் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டை வந்து கருவலை வந்து பிடிக்க சொல்லிட்டாங்க. நானும் என்னுடைய கேமராமேன் மட்டும்தான் வந்திருக்கோம். அவனும் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கஷ்டப்பட்டு இந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டு பண்ணாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா கவனிங்க, என்னமோ ஒரு சவுண்டு வந்து கேட்குற மாதிரியே எனக்கும் இருந்துச்சுங்க. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு கல் எடுத்து அந்த டோரை வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க, இதுக்குள்ளே யாராவது எதனால கத்துறாங்க என்னன்னு எனக்குனாலும் ஒன்றும் புரியலைங்க. யாராவது உள்ளே இருந்தீங்கன்னா தயவு செய்து ஏதாவது சொல்லுங்க, நான் ஒழுங்காகவே கேட்க மாட்டேங்குது. அந்த ஒரு வீட்டு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா என்னமோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சுங்க. நானும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்து கல் எடுத்து அந்த கிளாஸை வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லைங்க. நானும் பார்த்தீங்கன்னா மடார் மடார்னு உடைக்க ஆரம்பிச்சிட்டு என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் லைட் அடித்து பார்த்தா பார்த்தீங்கன்னா உள்ளக்க ஒரு சேலையும் ஒரு பக்கெட்டும் மட்டும்தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு கிளாஸை நான் நல்லாவே உடச்சிட்டேங்க. இந்த சைடு அப்படியே ஆப்போசிட் திரும்பி பார்த்தா உள்ளக்க வந்து கன்றாவியாக கேவலமாக கிடந்துச்சுங்க. அதை நான் சொல்ல வந்து கொஞ்சம் விருப்பப்படலை. இந்த வீட்டில் என்னென்ன நடந்திருக்குன்னு எனக்கும் அவ்வளோவா சொல்ல தெரியல. ஆனால் இதை வந்து நான் சொல்ல விருப்பப்படலைங்க. உள்ளக்க ஐயோ சரி வேணாம், அந்த டாபிக் விட்டு போயிடுவோம். இப்போ நம்ம ஒரு வழியாக வீட்டுக்குள்ளே போக போகிறோம். முதல் படி எடுத்து வைக்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம அந்த ஒரு வீட்டு உள்ளார என்னென்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். எனக்குனாலும் ஒரு அழுகு சத்தம் கேட்டதுலேருந்து ஒரு மாதிரி பண்ணுதுங்க. இப்போ நம்ம இந்த வீட்டு கேட்டுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு வீட்டை வந்து நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுவும் யாருமே இல்லாத ஒரு வீட்டில், பால் அடைஞ்ச வீட்டில் பிளிக் பாயிண்ட்லாம் இழுத்து இருக்குங்க. அதுவுமே இல்லாமல் இந்த பூட்டை பாருங்கள், இத்து போய் எவ்வளவோ வருஷங்கள் வந்து பூட்டு போட்ட மாதிரி தாங்க இருந்துச்சு. எனக்கு நானும் சரியான சாக்குங்க. யாராவது வீட்டுக்குள்ளே இருக்கீங்களா? கேட்குதா? டேய் கொஞ்சம் லைட்டை கொஞ்சம் உள்ளே குடுறா. நானும் பார்த்தீங்கன்னா லைட் அடித்து உள்ளே பார்க்க ஆரம்பிச்சுட்டு என்னமோ ஒரு சவுண்டு கேட்டுக்கிட்ட மாதிரியே இருந்துச்சுங்க. இப்போ நான் அப்படியே கேமராவை உள்ளே விட்டு காட்டுறேன், நீங்களே என்னடா உள்ளே இப்படி இருக்குது அந்த மாதிரி தாங்க எங்களுக்குனாலும் சரியான சாக்கு. உள்ளே பாருங்கள், ஒரு பெயிண்டர் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு பாதியோடு போட்டு போன மாதிரி இருந்துச்சுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட ஹாலு மட்டும் ஓப்பனில் இருந்துச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலில் என்னமோ ரத்தக்கரை மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. எங்களுக்குனாலும் சரியான சாக்குங்க. எப்பா நீங்களே பாருங்கள், சத்தியமாக இந்த வீட்டுக்குள்ளே தூரம் நாங்கள் யாருமே நுழைஞ்சதுதாங்க நான் நினைக்கிறேன். பெயிண்ட் அடிக்க வந்து பாதியோடு போட்ட மாதிரி தாங்க இருக்குது. கரெக்டாக அந்த ஹால் ரூமை பாருங்கள், கொஞ்சம் டோர் மட்டும் ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருக்குது. உள்ளே என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்த்துதான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இவ்வளோ தூரம் ஏய் டேய் என்னதுடா டேய் மரம் கொப்பு கிளையில் பார்த்தீங்கன்னா அது வந்து பேயெல்லாம் கிடையாது, ஒரு கோடாங்கி நின்ற மாதிரி இருந்துச்சுங்க. அவர் பார்த்தீங்கன்னா மாடியில் தான் தங்கி வரதை வந்து அவர் எங்ககிட்ட சொன்னார். அவரை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கெஞ்சி கேட்டாருங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே கண்டுக்கறல, அதோட நானும் விட்டேங்க. அப்படியே இந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ரெண்டு செங்கக்கல், ஒரு அடுப்பு அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இருந்துச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாளாக இருக்குன்னு எங்களுக்கும் தெரியலைங்க. நானும் அந்த ஒரு கல்லெல்லாம் தூக்கி பார்க்குறேன், பூரான் பூச்சி எல்லாமே ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்க. எனக்குனாலும் சரியான சாக்கு, எதுவுமே நல்ல வேளை எங்ககிட்ட கடிக்கலாம் வரல. அதுவும் இந்த வீட்டு உள்ளேயே வீட்டுக்கு வெளியவே இவ்வளோ சவுண்டு கேட்குது. நான் பேசிக்கிட்டு இருக்கையில பேக்ரவுண்டில் அவ்வளோ ஒரு சத்தம், அழுக சத்தம். சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே கருவக்காடு தாங்க. அதுவுமே இல்லாமல் அந்த வீட்டு படியில் ஒன்று நான் காட்டுறேன், அதை நீங்கள் பார்த்துட்டு என்னன்னு மறந்துடாமல் கமெண்டில் மட்டும் கரெக்டாக சொல்லுங்கள். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தா மட்டும் நீங்களே பாருங்கள் என்னென்னு. நானும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு மேலே வந்து லைட் அடித்தேங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எதுவுமே ஒரு மாதிரி கைலி மாதிரி தொங்குச்சுங்க. ஆனால் பக்கத்தில் போய் அதை நான் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இது பேயெல்லாம் கிடையாது, ஒரு கைலி வந்து அந்த இடத்துல தொங்கிட்டு இருந்துச்சு, எந்த ஒரு சப்போர்ட்டுமே கிடையாம. நானும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு இழுத்தையும் பாருங்கள், அந்த ஒரு கைலி பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க, வர மாதிரியே தெரியலங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பிடிச்சி பட்டக்குன்னு இழுத்தையும் பாருங்கள், அந்த ஒரு கைலிக்குள்ளே இருந்து ஒரு ரத்த வாடை மாதிரி அடிச்சிச்சுங்க. என் கையில் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ரத்தமே பட்டுருச்சுங்க. அது ரத்தமா இல்லை அந்த கோடாங்கியோட துண்ணூறான்னு எனக்கு ஒழுங்காக சரியாக தெரியல. அது பக்கத்தில் நான் போய் பார்த்தேன் பாருங்கள், நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன், ஜூம் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், அப்படியே ரத்த கரை தாங்க கைலி ஃபுல்லாமே. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே உண்மையாக பேய் இருக்கா இல்லையா, இல்லை இதுக்குள்ளே இருந்தது யார், இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார், எங்களுக்கு சரியாகவே தெரியலைங்க. இந்த ஒரு இடத்துல நீங்களே பாருங்கள், ஒரு வீட்டு உள்ளார ஆலமரம் முளைச்சிருக்குங்க. ஆலமரம் முளைச்சாலே அந்த ஒரு இடத்துல என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். நீங்களே பாருங்கள், அதுவும் எவ்வளோ பெரிய மரம்னு பாருங்க. தூர பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அந்த ஃபுல்லாமே அந்த படியில் எல்லாமே புளிய மரம், வேப்ப மரம் அது மட்டும்தாங்க இருந்துச்சு. நானாலும் அந்த மாடி படிக்குள்ளே எப்படியாவது ஏறிடலாம் பார்த்தேங்க. டக்குன்னு நாங்கள் அந்த மாடி படிக்கு நேராக லைட் அடித்தோம் பாருங்கள், ஏதோ ஒரு மர்மமான உருவம் மாதிரி நின்றுக்கிட்டு இருந்துச்சுங்க. இது உங்களுக்கு சரியாக தெரியுதா இல்லை என் ஃபோனில் தான் கிளாரிட்டி கம்மியாக இருக்கான்னு எனக்கும் தெரியலைங்க. எனக்குனாலும் சரியான சாக்குங்க. அவன் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி நான் லைட் ஆடுறான்னு சொன்னேன், ஒழுங்காகவே அடிக்கலைங்க. நல்லா பாருங்க, ஒரு வெள்ளை கலரில் உருவம். இந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சலங்கை சவுண்டெல்லாம் கேட்குற மாதிரி இருந்துச்சுங்க. எங்களுக்குனாலும் அப்படியே அள்ளு பீதி எடுத்துருச்சுங்க. அதனால பார்த்தீங்கன்னா நாங்களும் கேமரா கொண்டு பின்னாடி போவோம் பின்னாடி போவோம் சொன்னதுக்கு கேமரா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பின்னாடி வர மாதிரி இல்லைங்க. மரத்தையே திருப்பி திருப்பி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி உறுத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு வீட்டுக்கு மேலே என்ன இருக்குது, இந்த பூட்டை உடச்சி வீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயந்தான், எங்களை வந்து அடுத்த வீடியோ போட வேணுமா இல்லை வேணாமான்னு எங்களுக்கும் தெரியணும். அப்படி என்ன நீங்கள் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வீடியோவுக்கு கீழே நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தா பார்ட் 1 மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.